இப்போ நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து சோசியலில் இருக்கக்கூடிய பேரரசுகளினுடைய காலம், குப்தர் வர்த்தனர். இப்போ இதில் வந்து குப்தரை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கிபி மூன்றாம் நூற்றாண்டின் இறுதி வரைக்குமே வந்து வட இந்தியா குசானர்களாலும் தெற்கே வந்து சாதவாகனர்களாலும் வந்து ஆளப்பட்டு வந்தது. இந்த வலிமை மிகுந்த பேரரசு வந்து அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய வலிமையையும் பெருமையையும் இழந்ததுக்கப்புறம் வந்து குப்த பேரரசு தான் வந்து தன்னுடைய வம்சத்தின் ஆட்சியை வந்து நிறுவ வைத்தது. சந்திரகுப்தர் தான் வந்து வம்சத்தின் ஆட்சியை நிறுவ வைத்தார். இர இந்த ஆட்சியானது இருநூறு ஆண்டு காலம் வந்து குப்த அரசுகளினுடைய ஆட்சி நீ நீடித்தது. குப்த வீழ்ச்சிக்கு பின்னர் வந்து இடையில வந்து ஐம்பது ஆண்டு காலத்துக்கு பின்னர் வந்து வர்த்தன அரச வம்சர் ஹர்ஷருங்கிறவங்க வந்து வட இந்தியாவை ஆறுநூற்றி ஆறுலேருந்து அறுநூற்றி நாற்பத்தி ஏழு வரை வந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. அப்போ குப்தர்களினுடைய வம்ச காலம் வந்து இருநூறு ஆண்டு காலம் ஆட்சி வந்து செய்தது. சான்றுகள், தொல்லியல் சான்றுகளும் வந்து இலக்கியல் சான்றுகளும் வந்து இப்போ அதிலிருந்து தான் வந்து நமக்கு வந்து குப்த அரசினுடைய ஆட்சியை பற்றி நமக்கு தெரியுது. ஃபஸ்ட்டு வந்து தொல்லியல் சான்றுகள், குப்த அரசு இருந்ததற்கான சிறப்பாக இருந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் எங்கெங்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து குப்த அரசர்களால் வெளியிடப்பட்ட தங்க வெள்ளி செப்பு நாணயங்கள். அப்போ குப்தர்கள் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள் தங்கம், வெள்ளி, செப்பு. நெக்ஸ்ட்டு சமுத்திரகுப்தரினுடைய அலகாபாத் கண் தூண் கல்வெட்டு. அப்போ அலகாபாத் தூண் கல்வெட்டு யாருடையது, யாரை பற்றி சொல்லுது அப்படின்னா வந்து சமுத்திரகுப்தரை பற்றி தான். சமுத்திரகுப்தரின் மெக்ராலி இரும்பு தூண் கல்வெட்டு, இரும்பு தூண் கல்வெட்டுக்கு பேர் வந்து மெக்ராலி, மெக்ராலி இரும்பு தூண் கல்வெட்டு இருக்குது. இரண்டாம் சந்திரகுப்தரினுடைய உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு, சாஞ்சி பாறை கல்வெட்டு, இது எல்லாமே வந்து குப்தர்களினுடைய ஆட்சி சிறப்பை சொல்லுது. ஸ்கந்த குப்தரினுடைய பிதாரி தூண் கல்வெட்டும் வந்து தொல்லியல் சான்று குப்தர்களுக்கான. கத்வா பாறை கல்வெட்டு, மதுபான் செப்பு பட்டயம், பஞ்சாப்ல இருக்கக்கூடிய மதுபான் செப்பு பட்டயம், சோனாபட் செப்பு பட்டயம், நாலந்தா களிமண் முத்திரை பொறிப்பு, இது எல்லாமே வந்து குப்த பேரரசு இருந்ததற்கான வந்து தொல்லியல் சான்றுகள். நெக்ஸ்ட் வந்து இலக்கிய சான்று, இலக்கியங்களும் வந்து குப்த பேரரசினுடைய சிறப்பை வந்து சொல்லியிருக்கு. என்னென்ன இலக்கியங்கள்? ஃபர்ஸ்ட் வந்து விஷ்ணு, மத்ஸ்ய, வாயு, பாகவத புராணங்கள் வந்து நாரதரின் நீதி சாஸ்திரம், இந்த நூட்கள் எல்லாமே வந்து குப்தரை பற்றி சொல்லியிருக்கு. குப்தர்களினுடைய ஆட்சி, வம்சத்தினுடைய ஆட்சி முறையை பற்றி. விசாகதத்தரின் தேவி சந்திரகுப்தம், முத்தாராக்சம், பாணரின் ஹர்ஷ சரிதம், காளிதாசரினுடைய நாடகங்கள், இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்த சீன பௌத்த துறவி பாகியானினுடைய பயண குறிப்புகள், ஹர்ஷரின் ரத்னாவளி நாகநந்தா பிரியதர்சிகா, ஹர்ஷரின் ரத்னாவளி நாகநந்தா பிரியதர்சிகா, யுவான்ஸ்வாங்கினுடைய சியூக்கி நூலும் வந்து குப்தர் வம்சத்தினுடைய ஆட்சி முறையை பற்றி கூறும் இலக்கிய சான்றுகள் ஆகும்.
நெக்ஸ்ட் வந்து குப்த வம்சம் நிறுவப்படல். குப்த வம்சத்தை வந்து நிறுவியவர் வந்து ஸ்ரீகுப்தர் அப்படின்னு வந்து கருதப்படுகிறது. அப்போ குப்த வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். அவர் வந்து ஆண்ட பகுதி வந்து தற்போதைய வங்காளம் பீகார் பகுதிகளை வந்து அவர் ஆண்டதாக வந்து சொல்லப்படுது. முதலில் வந்து நாணயங்கள் வெளியிட்டிருப்பாங்க. அந்த நாணயங்களில் முதல் முதலில் இடம்பெற்ற வந்து அரசரினுடைய வடிவம் வந்து இவர் இவருடையது தான், ஸ்ரீகுப்தருடையது தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாணயங்களில் முதல் முதலில் இடம்பெற்ற அரசரின் உருவம் யாருடையதுன்னா ஸ்ரீகுப்தரினுடையது. ஸ்ரீகுப்தரினுடைய மகன் வந்து காடோத் கஜர் வந்து இவருக்கு பின் வந்து பதவி ஏற்கிறார். அப்போ ஸ்ரீகுப்தரினுடைய மகன் வந்து காடோத் கஜர் ஸ்ரீகுப்தருக்கு அடுத்தது வந்து பதவி ஏற்கிறாரு. கல்வெட்டுகளில் வந்து மகாராஜா அப்படின்னு குறிப்பிடப்படுறது இவங்க ரெண்டு பேர்த்தையுமே தான். ஸ்ரீகுப்தரும் காடோத் கஜரும் தான் வந்து மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டுகளில் வந்து குறிக்கப்படுது. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து முதலாம் சந்திரகுப்தர் கிபி முந்நூற்றி பத்தொன்பதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு வரைக்கும். முதலாம் சந்திரகுப்தர் கிபி முந்நூற்றி பத்தொம்போதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. இவர் வந்து லிச்சாவி அரச குடும்ப பெண்ணை வந்து மணந்து கொள்கிறார். லிச்சாவி குடும்பத்தை சேர்ந்த அரச குடும்ப பெண்ணை வந்து மணந்து இந்த லிச்சாவி குடும்பத்தினுடைய ஆதரவோடு வட இந்திய சிற்றரசுகள் வந்து பலவற்றை வந்து தோ கைப்பற்றி இவர் வந்து தன்னுடைய தன்னை வந்து ஒரு பேரரசின் முடியரசராக வந்து தன்னை வந்து முடிசூட்டி கொள்கிறார். லிச்சாவி குடும்ப பெண்ணை மறந்துதான். இவரால் வெளியிடப்பட்ட தங்க நாணயங்களில் வந்து சந்திரகுப்தர், குமாரதேவி குமாரதேவி ரெண்டு பேரினுடைய உருவமும் பொறிக்கப்பட்டிருந்ததோடு லிச்சாவியா அப்படிங்கிற வாசகமும் வந்து பொறிக்கப்பட்டுள்ளது. அப்போ முதலாம் சந்திரகுப்தர் வெளியிட்ட தங்க நாணயங்களில் வந்து சந்திரகுப்தர், குமாரதேவி என்ற இருவரின் உருவம் பொறிக்கப்பட்டதோடு லிச்சாவியா என்ற வாசகமும் வந்து பொறிக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் சந்திரகுப்தருக்கு அடுத்தது வந்து சமுத்திரகுப்தர் கி கிபி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு வரைக்கும். அப்போ வந்து முன்னாடி வரும். முதலாம் சந்திரகுப்தர் வந்து கிபி முந்நூற்றி பத்தொன்பதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு வரைக்கும், முந்நூற்றி பத்தொன்பதில் ஆரம்பிக்கிறது முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு வரைக்கும். சமுத்திரகுப்தர் வந்து முந்நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து முந்நூற்றி எண்பது வரைக்கும். முதலாம் சந்திரகுப்தரினுடைய மகன்தான் வந்து சமுத்திரகுப்தர். குப்த அரசின் தலை சிறந்த அரசர், போர் தளபதி அப்படின்னு சொன்னால் யாரை சொல்கிறாங்க அப்படின்னா சமுத்திரகுப்தர். அப்போ குப்த அரசின் தலை சிறந்த அரசர் வந்து யார்? சமுத்திரகுப்தர். அவருடைய சமுத்திரகுப்தரினுடைய அவைக்கள புலவராக இருந்தவர் வந்து ஹரிசேனர். அவர் வந்து இயற்றிய பிரியாகை மெய்கீர்த்தி, அதாவது பிரசஸ்தி. பிரியாகை மெய்கீர்த்தி அப்படின்னா வந்து யாரோ ஒருத்தரை வந்து புகழ்ந்து பாடுதல் தான் வந்து பிரியாகை மெய்கீர்த்தி. அப்போ இங்கே வந்து சந் சமுத்திரகுப்தரை வந்து புகழ்ந்து பாடியிருப்பாங்க. பிரியாகை மெய்கீர்த்தி பிரசத்தி வந்து இவர் இயற்றியிருப்பார். யார்?
சமுத்திரகுப்தரினுடைய அவைக்குல புலவர். அது வந்து அலகாபாத் கல் தூணில் வந்து இன்றளவும் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த அலகாபாத் கல் தூணு வந்து சமுத்திரகுப்தரினுடைய சிறந்த ஆட்சிக்கான முக்கிய சான்றாக வந்து சொல்கிறாங்க. அப்போ அலகாபாத் கல் தூணு அப்படின்னா சமுத்திரகுப்தர் வருவார். அவர் வந்து யாருடைய மெய்கீர்த்தி இருக்கும் அப்படி பிரியாகை மெய்கீர்த்தி, ஹரிசேனர் இயற்றிய பிரியாகை மெய்கீர்த்தி பிரசஸ்தின்னு சொல்கிறாங்க. அவருடைய இது நூல் தான் வந்து அவரு தான் வந்து அலகாபாத் கல் தூணில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். இது சமுத்திரகுப்தரினுடைய ஆட்சிக்கான முக்கிய சான்றாக வந்து சொல்கிறாங்க. குப்த அரசு சமுத்திரகுப்தரினுடைய ஆட்சிக்கு பின் தான் வந்து குப்த அரசே வந்து ஒருங்கிணைக்கப்படுது. எப்படி ஒருங்கிணைக்கப்படுது அப்படின்னா சமுத்திரகுப்தர் வந்து பேரரசு ஆனவுடன் வந்து நாடு முழுவதுமே வந்து படையெடுத்து செல்றாரு. சமுத்திரகுப்தர் தான் நாடு முழுவதும். சந்திரகுப்தர் வந்து குப்த பேரரசை வந்து ஆரம்பிக்கிறாரு. தன் கல்யாணம் பண்ணவங்க அரச ஆதரவோடு ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய மகன் சமுத்திரகுப்தர் தான் வந்து நாடு முழுவதுமே வந்து படையெடுத்து செல்றாரு, தென்னிந்தியா உட்பட. அப்போ வந்து தென்னிந்தியாவில் வந்து பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை வந்து தோற்கடிக்கிறாரு. தென்னிந்தியாவில் பல்லவ நாட்டு மன்னன் விஷ்ணுகோபனை வந்து தோற்கடித்ததோடு பன்னெண்டு அரசுகளையும் வந்து தென்னிந்தியாவில் உள்ள பனிரெண்டு அரசுகளை வந்து தனக்கு கீழ்ப்படிந்து வந்து கப்பம் கட்டவும் வந்து செய்கிறாரு. வட இந்தியாவில் வந்து ஒன்பது அரசுகளை வந்து கைப்பற்றிடுறாரு. கிழக்கு வங்காளம் கிழக்கு வங்காளம், அஸ்ஸாம், நேபாளம், பஞ்சாபினுடைய கிழக்கு பகுதி மற்றும் ராஜஸ்தானினுடைய பல்வேறு பழங்குடியினரின் பகுதிகளும் வந்து சமுத்திரகுப்தரினுடைய மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு கீழ் வந்து ஆட்சி நடத்த வந்து ஒத்துக்கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் சமுத்திரகுப்தர் தான் சமுத்திரகுப்தர் தான் வந்து குப்த பேரரசின் தலை சிறந்த அரசர்னு சொல்கிறாங்க. அவருக்கு பின் அவருடைய மகனான இரண்டாம் சந்திரகுப்தர், அவருடைய காலம் கிபி முந்நூற்றி எண்பதுலேருந்து நானூற்றி பதினஞ்சு வரைக்கும். முந்நூற்றி எண்பதுலேருந்து நானூற்றி முந்நூற்றி எண்பது வரைக்கும் சமுத்திரகுப்தர் வர்றாரு. முந்நூற்றி எண்பதுலேருந்து நானூற்றி பதினஞ்சு வரைக்கும் இரண்டாம் சந்திரகுப்தர் வர்றாரு. இவர் வந்து சமுத்திரகுப்தரினுடைய மகன். விக்ரமாதித்யர் என அனைவராலும் அறியப்படுபவர் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் தான். அப்போ விக்ரமாதித்யர் என அனைவராலும் அறியப்படுபவர் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர். அவர் வந்து சாகா அரசர்களை வந்து தோற்கடித்து மேற்கு வங்காளம் மேற்கு வங்காளம் கிடையாது மேற்கு மாளவம் ப்ளஸ் குஜராத்தை வந்து கைப்பற்றார். யார்? விக்ரமாதித்யன் என அறியப்படும் இரண்டாம் சந்திரகுப்தர் தான் வந்து இவ மேற்கு மாளவம் ப்ளஸ் குஜராத்தை வந்து கைப்பற்றுகிறாரு. அது மட்டுமல்லாமல் இவர் தென்னிந்திய அரசுகளோடு மிகவும் நட்புறவோடு இருந்திருக்காரு. குதுப்பினாருக்கு அருகே உள்ள இரும்பு தூண், அதாவது மெக்ரான் இரும்பு தூணை வந்து உருவாக்கியவர் வந்து இவர். அப்போ மெக்ரான் இரும்பு தூணை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர் என அழைக்கப்படும் விக்ரமாதித்யர் தான்.
பாகியான் பாகியான் யார் அப்படின்னா வந்து சீன பௌத்த அறிஞர். இந்தியாவிற்கு வருகை புரிந்த சீன பௌத்த துறவியான பாகியான் வந்து இவருடைய ஆட்சி காலத்தில் தான் வந்து இந்தியாவுக்கு வர்றார், இரண்டாம் சந்திரகுப்தரினுடைய ஆட்சி காலத்தில். அது மட்டும் இல்லாமல் சிறந்த அறிஞர், எழுத்தாளர், புலவர்கள், கலைஞர்களை கொண்ட நவரத்தினங்கள், நவம் அப்படின்னா ஒன்பது ரத்தினங்கள், ஒன்பது அமைச்சர் ரத்தினங்களை கொண்ட அவைகள் வந்து இரண்டாம் சந்திரகுப்தரில் ஆட்சியில தான் வந்து அவையை தான் வந்து அலங்கரிச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு முதலாம் குமாரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தரின் மகன். இரண்டாம் சந்திரகுப்தரின் மகன் வந்து கும் முதலாம் குமாரகுப்தர். இவர் புதுசாக வருது, முதலாம் குமாரகுப்தர். இவர் வந்து அரியணை ஏறாரு. இவர் தான் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து உருவாக்கியிருக்கார். அப்போ நாலந்தா பல்கலைக்கழகம் எவருடைய ஆட்சி காலத்தில் வந்தது அப்படின்னா வந்து முதலாம் குமாரகுப்தர் காலத்தில் தான் வந்தது. நவரத்தினங்கள் வந்து நவரத்தினங்கள் வந்து அக அவையை அலங்கரித்தது வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில். மிக்க பாகியான் என்ற சீன துறவி வந்ததும் இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில். விக்ரமாதித்யர் என அழைக்கப்படுபவரும் இரண்டாம் சந்திரகுப்தர். தலை சிறந்த அரசர் அப்படின்னு பார்த்தோம்னா அது சமுத்திரகுப்தர். பிரியாகை மெய்கீர்த்தி எழுதினது அவைக்களப்புலகர் ஹரிசேனர், அது அலகாபாத் கல்தூண். அப்போ அலகாபாத் கல்தூண் அப்படின்னா வந்து சமுத்திரகுப்தர் தான் வருவார். லிச்சாவிய என்ற உருவம் வந்து அதுதான் வந்து முதலாம் சந்திரகுப்தர் வருவார். நெக்ஸ்ட் வந்து முதலாம் குமாரகுப்தர் இரண்டாம் சந்திரகுப்தரின் மகன், நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர். அதுக்கடுத்தது ஸ்கந்தகுப்தரை சொல்கிறாங்க. ஹீனர்களினுடைய படையெடுப்பை வந்து சந்தித்த குப்த அரசர் வந்து ஸ்கந்தகுப்தர். ஃபஸ்ட்டு வந்து படையெடுத்து வந்தப்போ வந்து அவர்களை வந்து தோற்கடித்து நாட்டை விட்டு வெளியே துரத்திடுவார். அதுக்கப்புறம் வந்து அவர்கள் பொறுமையாக இருந்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வந்து குப்த பேரரசை வந்து அவங்க கைப்பற்றிடுவாங்க. கைப்பற் கைப்பற்றி இவர்களை வந்து துரத்திடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பாலாதித்யர், முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயரில் வந்து அரியணை ஏறியவர் வந்து பாலாதித்யர். முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயரில் அரியணையை ஏறியவர் பாலாதித்யர். இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய மகனா என்னங்கிறது தெரியல, ஆனால் அவங்களுடைய வாரிசு தான் ஸ்கந்தகுப்தர், பாலாதித்யர். முதலாம் நரசிம்மகுப்தர் பெயரில் வந்து அரியணை ஏறியவர் வந்து பாலாதித்யர். கடைசி பேரரசர், குப்த பேரரசின் கடைசி பேரரசர் அப்படின்னா வந்து பாலாதித்யர் தான். இவர் வந்து பௌத்த மதத்தால் வந்து ஈர்க்கப்பட்டவர். ஆனால் வந்து இவர் வந்து மிகிரகுலருக்கு வந்து கப்பம் கட்டி அவங்களுடைய ஆட்சியின் கீழ் வந்து இருந்துட்டு வந்திருக்காங்க பாலாதித்யர் மிகிலகுலருக்கு. ஆனால் மிகிலகுலர் என்ன பண்ணாங்க அப்படின்னா பௌத்தத்தை வந்து அடியோடு வெறுத்திருக்கிறாங்க. இது வந்து இவருக்கு பிடிக்காதனால இவர் அவங்க மீது போர் தொடுத்து சென்று ஜெயிச்சு கைப்பற்றிடுறாரு, கைது செஞ்சிடறாரு, மிகிலகுலத்தை வந்து கைது செஞ்சிடறாங்க. இருந்தாலும் வஞ்சகத்தினால், வஞ்சக சூழ்ச்சியினால் வந்து இவர் வந்து அங்கிருந்து வெளியேற்றப்படுறாரு பாலாதித்யர். அப்போ வஞ்சக சூழ்ச்சியினால் மிகிலகுலத்தின் வஞ்சக சூழ்ச்சியினால் வெளியேற்றப்பட்டவர் வந்து பாலாதித்யர்.
விஷ்ணு விஷ்ணுகுப்தர் தான் வந்து குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர். அவர் கடைசி பேரரசாக இருந்தாலும் விஷ்ணுகுப்தர் தான் வந்து குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் அப்படின்னு சொல்கிறாங்க. குப்தர்களினுடைய ஆட்சி அமைப்பு எப்படி இருந்தது? குப்தர்களினுடைய ஆட்சி அமைப்பு அப்படின்னா அவர்கள் வந்து தெய்வீக உரிமை கோட்பாட்டை வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. தெய்வீக உரிமை கோட்பாடு அப்படின்னா வந்து அரசர்கள் வந்து கடவுளினுடைய பிரதிநிதி. அவங்க வந்து கடவுளுக்கு மட்டுமே வந்து பதில் சொல்லப்பட்டவங்க, மற்றவங்க யாருக்குமே நாங்கள் வந்து பதில் சொல்ல வேண்டியதில்லை அப்படிங்கிற தெய்வீக உரிமை கோட்பாட்டை நடைமுறைப்படுத்தியவர்கள் தான் வந்து குப்தர்கள். குப்த அரசர்கள் வந்து அரசியல், நிர்வாகம், இராணுவம், நீதி வழங்கல் இது எல்லாத்துலேயுமே வந்து சிறப்பாக செயல்பட்டதுடன் பெருமளவு அதிகாரமும் வந்து பெற்று திகழ்ந்திருக்காங்க. அவர்களுக்கு உதவிட, குப்த அரசர்களுக்கு உதவிட வந்து அமைச்சர் குழு வந்து நிர்வாகத்தில் ஏற்படுத்தப்பட்டு அவர்கள் வந்து உதவி செய்தாங்க. அந்த அமைச்சர் குழுவில் யாரெல்லாம் இருந்திருப்பாங்க அப்படின்னா வந்து இளவரசர்கள், உயர் அதிகாரிகள், கப்பம் கட்டும் சிற்றரசுகளுமே வந்து அந்த அமைச்சர் குழுவில் வந்து இருந்திருக்காங்க. ஒரு உறுப்பினராக வந்து கப்பம் கட்டும் அது அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சிற்றரசுகளுமே வந்து இருந்திருக்கு. பல பலவி பல பதவிகள் வந்து மக்களுக்கு இதை நிர்வகிக்கிறதுக்காக வழங்கப்பட்டது. அப்படி வழங்கப்பட்ட பதவிகளில் உயர் பதவி வழங்கப்பட்ட அதிகாரிகள் வந்து தண்டநாயகர், மாதண்ட நாயகர் என வந்து அழைக்கப்பட்டிருக்காரு. குப்த பேரரசு எப்படி பிரித்து ஆட்சி செஞ்சுருக்காங்க அப்படின்னா வந்து தேசம் அல்லது புத்தி அப்படின்னு சொல்லிட்டு பல பிராந்தியங்களாக பிரிக்கப்படுது. குப்த பேரரசு தேசம் அல்லது புக்தி என பல பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டு அதனை நிர்வகிக்க வந்து ஒரு ஆளுநர், உபாரிக்கா என அழைக்கப்படும் ஆளுநர் வந்து அம பணியமர்த்தப்படுறாரு. தேசம் அல்லது புத்தி பிராந்தியம், அதை நிர்வகிக்க உபாரிக்கா. அதற்கு கீழ் வந்து மாவட்டமாக பிரிக்கப்படுது. விஸ்யா அப்படிங்கிற அழைக்கப்படுற மாவட்டமாக பிரிக்கப்படுது. அவங்களுடைய பேர் விஸ்யா அப்படின்னு அழைக்கப்படுதா. அதை நிர்வகிக்க மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் விஸ்யாபதிகள் என அழைக்கப்பட்டன. மாவட்டங்களின் கீழ் கிராமங்கள், கிராமம் வந்து கிராமிகா, கிராமியதியாசா அப்படிங்கிற கிராம அதிகாரிகளால் வந்து நிர்வகிக்கப்பட்டது. தேசம், விஸ்யா, கிராமம். உபாரிக்கான ஆளுநர், விஸ்யாபதிகள்னா மாவட்ட நிர்வாக அதிகாரிகள். இராணுவ அமைப்பின் பங்கினை வந்து வெளிப்படுத்த பதவிகளினுடைய பெயர்கள் வந்து இராணுவ அமைப்பின் இராணுவ அமைப்பினுடைய பங்கினை வெளிப்படுத்த அவர்களுக்கு பதவியினுடைய பெயர்கள் வந்து கல்வெட்டுகளில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. என்னென்ன பதவிகள் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து என்னென்ன அப்படின்னா வந்து பா பாலாதிகிரித்தா அப்படின்னா வந்து கால்படையினுடைய தளபதியை தான் வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. பாலா கால்படையினுடைய தள மகாபாலா, மகாபாலா அப்படின்னா குதிரைப்படை. பா வெறும் பாலாதிகிரிதான காலாட்படை, மகான்னு வந்துச்சுன்னா குதிரைப்படையினுடைய தளபதி. தூதகா அப்படிங்கிறது வந்து ஒற்றர்களை உள்ளடக்கிய உளவு பார்க்கும் அமைப்பு. அப்போ குப்த பேரரசில் ஒற்றர்களை உள்ளடக்கிய உளவு பார்க்கும் அமைப்பு எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா தூதகா என அழைக்கப்பட்டது. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது ஃபஸ்ட்டு சந்திரகுப்தர் வர்றாரு. நெக்ஸ்ட்டு வந்து அதற்கு கீழ் அவருடைய மகனான சமுத்திரகுப்தர் வர்றாரு. அதற்கு கீழ் வந்து முதலாம் சமுத்திரகுப்தரினுடைய மகன் வந்து முதலாம் சந்திரகுப்தர் வர்றாரு. முதலாம் சந்திரகுப்தர் தான் வந்து விக்ரமாதித்யர் என அழைக்கப்படுகிறாரு. அதுக்கப்புறம் முதலாம் சந்திரகுப்தர் முதலாம் சந்திரகுப்தர் வந்திருக்காரு. அதுக்கடுத்தது வந்து சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரினுடைய மகன் இரண்டாம் சந்திரகுப்தர் விக்ரமாதித்யர்னு அடையப்படுறாரு. அதுக்கடுத்தது வந்து முதலாம் குமாரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தரினுடைய மகன் முதலாம் குமாரகுப்தர். அதுக்கு கீழே அவருடைய வாரிசுகள் வந்து ஸ்கந்தகுப்தர், பாலாதித்யர். பாலாதித்யர் வந்து முதலாம் நரசிம்மகுப்தர்னு அழைக்கப்படுறாரு. அதுக்கடுத்தது கடைசி மன்னர் வந்து விஷ்ணுகுப்தர், அங்கீகரிக்கப்பட்ட கடைசி மன்னர் விஷ்ணுகுப்தர். இதில் தலை சிறந்த மன்னர் சமுத்திரகுப்தர்.